ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் RJ tejeshvlogs. நீண்ட நாட்களுக்கு அப்புறம் ஒரு காணொலி, ஒரு வித்தியாசமாக இருக்கட்டும்னா இந்த எபிசோடு. இங்கே வந்து இந்த ஒரு கார்டன் ஏரியாவுக்கு வந்திருக்கேன் நான். இந்த பார்த்தீங்கன்னா இது பாருங்க எப்படி இருந்தது, இப்படி ஒரு அழகான ஒரு கார்டன் ஏரியாவுக்கு தான் வந்துக்கிறேன் நான். அது ஏன் வந்திருக்கிறேன்னா வந்து ரொம்ப நாளாக நான் காணொலியே தரலை, எதுவுமே இல்லை. என்னோடய யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா எந்த வித வீடியோவுமே இல்லை. இது பாருங்க, இப்படி ஒரு கார்டன் ஏரியா. நீ புதிய நாட்டை நோக்கி ஒரு பயணம் பண்ணலான்றதுக்காக தான் இந்த காணொலி. என்ன ஒரு எபிசோடோ, சின்ன எபிசோடு. அமீரகத்துலேருந்து விசா அப்ளை பண்ணும்போது நினச்சேன் நான் விசா கிடைக்குமா இல்லையான்னு எனக்கு தெரியல. பட் சில நான் அந்த கவுன்சிலர்கிட்ட கேட்டேன்னு சொல்லி அப்புறம் அவங்க சொன்னாங்க சில டாக்குமெண்ட் கேட்டிருந்தாங்க. நிறைய டாக்குமெண்ட்னா சின்னதாக தான் கேட்டிருந்தாங்க. கிடச்சிச்சு விசா, ஓகே கிடச்சிச்சு. அதுமாதிரி பார்த்தீங்கன்னா டிக்கெட்டும் போட்டேன். எப்போ என்னென்னு சொல்கிறேன்னா அடுத்தடுத்த எபிசோடு சொல்கிறேன். நான் வந்து நாடை வந்து நான் வந்து அங்கே போயிட்டு முதல் எபிசோடு போடுறேன் பாருங்கள் நீங்கள், அப்போ தெரியும் உங்களுக்கு. இனி ஒரு நிறைய நாள் இல்லை, ஒரு 15 நாள் லீவு தான். 15 நாள் தான் லீவு கட்டிக்கிறேன் கம்பெனியில். ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறேன், அதையும் சேர்த்து இந்த நாடையும் சேர்த்து சுற்றி பார்த்து வரலான்றதுக்காக தான். இல்லை ரெண்டையும் ஒரே டைமில் முடிக்கலான்றதுக்காக தான். அது என்ன ஃபங்க்ஷனுன்றது அங்கே போய் காமிக்கிறேன் உங்களுக்கு நான். சரி, காணொலி பிடிக்குமென்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆமாம், மீண்டும் உங்களுக்கு சொல்லுற ஒரு விஷயம், அந்த பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. அதுக்கப்புறம் தான் என்னோடய எபிசோட் ஒவ்வொன்றும் உங்களுக்கு ஒவ்வொன்றா வரும்போது நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். சரி வாங்க போய் சந்திப்போம், எப்படி கண்டு சொல்லி பார்ப்போம். மீண்டும் இனிமேல் நான் ஃப்ளைட்டில் ஏறி உட்காந்துட்டு நீ அங்கே போய் இறங்கும் மாதிரி நீ அடுத்தடுத்த வீடியோக்கள் வரும் பாருங்கள் எப்படின்னு சொல்லி பார்த்துட்டு நீங்களும் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்குமென்னு நம்புறேன் நான். பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் காணொலியை. வீடியோ பார்த்துட்டு கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புது